ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் சட்னி மாரி தான் இது வந்து இப்போ சவு சவு சட்னி எப்படி டை அரைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தக்காளி வந்து இன்னுமே ஒன்று சேர்க்கலாம். விலை அதிகமாக இருக்கனால நான் ஒன்று தான் போட்டிருக்கேன் சின்ன தக்காளி. வேணால் நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு புளி சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். அதனால் வந்து புளி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு புளி, உப்பு, காரத்தை நம்ம எப்போதுமே எந்த சமையல் பார்த்தாலும் மாற்றி தான் செஞ்சுப்போம் இல்லையா? அதே போல் தான் நமக்கு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த காய் தண்ணி காய்ன்றனால தான் நான் இதை வந்து சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி ஒரு துண்டு சின்னதாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு பங்குன்னா ரெண்டு பங்கு சவு சவு. தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ காஞ்ச மிளகா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் அதெல்லாம் கொஞ்சம் புளிப்புலாம் கூட சாப்பிடுவோம். அதனால் நான் கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். புளி இதெல்லாமே கூட போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கிறது வந்து நான் எப்போவுமே ரொம்ப தாளிக்காமல் சட்னியிலே சேர்த்துக்கிறது எனக்கு பழக்கம். ஏன்னா கருவேப்பிலை தாளித்து தூக்கி தான் போட்டுருவாங்க. அது வந்து நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்காக சத்தாக எடுத்துக்கொண்டு நான் சாம்பார் ரசம் அந்த மாதிரி தான் தாளிப்பேன். சட்னிக்கு வந்து நான் அவ்வளோவா தாளிக்க மாட்டேன். ஒன்று ரெண்டு தான் எப்பயாவது தாளிப்பேன். அப்புறம் நான் அன்றைக்கி வந்து கருவேப்பிலை சட்னியும் கொஞ்சம் எடுத்து செய்யலான்னு சொல்லிட்டு கருவேப்பிலை எல்லாம் வாங்கினது போன வீடியோலேயே பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்க போட்டிருந்தேன். அதனால அதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அதுவுமே கொஞ்சம் நான் அரைச்சி அதுவுமே சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு சட்னி சவு சவு சட்னி ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து காய் மட்டும் நம்ம நல்லா வதக்கிட்டு சேர்க்கணும். அது பச்சை வாடை இல்லாத அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கின பிறகு தக்காளி சேர்த்து வதக்கி நம்ம அரைச்சி எப்போதும் போல் தாளிச்சிட வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம். கடலப்பருப்பு சேர்த்தும் அரைக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்க்காம கடலப்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி அந்த மாதிரி சேர்த்து நம்ம அரைச்சோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் எப்போதும் போல தான் இட்லி தான் ஊற்றுனால இட்லி கூட தான் சேர்த்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.